घृतं दुहाना विश्वतः പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാനുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் பாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவநாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மான் கிராஹ்யர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
போதி வணக்கம். ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நாம் பல காணொளிகளாக பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு மாந்தியை பற்றி ஒரு குறிப்பு பேசுவோமே. மாந்தின்னு சொல்லக்கூடியது ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலன் இருக்குது அப்படின்னா நிறைய குறிப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனால் பிரசன்னம் பார்த்தீங்கன்னா இந்த கேரள பிரசன்னம், சோழி பிரசன்னம்லாம் பார்க்குறாங்க, தாம்பூல பிரசன்னம் பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் இந்த மாந்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பிரேத தோஷத்தினுடைய பலனை எடுப்பதற்கு இந்த மாந்தி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பிரசன்னத்தில் இருக்குது. இந்த கேரள பிரசன்னம் படிக்கிறோம்ல, அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேரள பிரசன்னம் பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு இறந்த ஆன்மாவை யார் ஒரு வீட்டில் ஏதாவது பிரேத தோஷங்கள் காட்டுது, யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த ஆன்மாவை அந்த பிரேதத்தை அறிந்து கொள்வதற்கு, அதாவது ஆணா பெண்ணா இறந்தது, சின்ன வயதா பெரியவங்களா, யார் இறந்தது, எப்படி இறந்தாங்க, இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாந்தியை ரொம்ப முக்கியத்துவமாக வச்சுட்டு பலன் எடுக்கிறாங்க பிரசன்ன முறையில். ஜாதகங்கள் கொண்டு பலன் சொல்லுகின்ற பொழுது பாருங்க, சின்ன குறிப்பு தான் இருக்குது. ஆனால் இதை சரியாக சிந்திச்சோம்னா பெரிய பலன்கள் எல்லாம் எடுக்க முடியும். நிறைய கோள்களுக்கு நம்ம பலன்கள் சொல்கிறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த கிரகங்களை எல்லாம் எடுத்து நம்ம நிறைய ஆய்வு செய்து நிறைய பலன்களெல்லாம் சொல்கிறோம். ஆனால் இந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ரொம்ப குறிப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஒரு விஷயம் பார்த்துக்கங்களே, ஜோதிடம் சொல்லக்கூடியது படிக்கக்கூடிய விஷயத்தோடு மட்டுமல்ல, நம்மளுடைய ஆய்வையும் அதிகமாக வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த மாந்தியை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டியதும் அதிகமாக இருக்கும். ஏன்னா பாடங்களில் கொஞ்சம் குறிப்புகள் குறைவாக இருக்குது, நிறைய ஆய்வு செய்வோம். சரி, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பாக இந்த மாந்தியை எப்படி நாம் பலனாக எடுக்கலாங்கிறது ஒரு முக்கியமான குறிப்பு பார்ப்போமே. மாந்தி ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல இருந்தார்னா என்ன ஆகுங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பேசுவோம். மூணுன்னு சொல்லக்கூடியது தைரியஸ்தானம் இல்லையா? நம்முடைய தைரியத்தை சொல்லக்கூடியது மூன்றாம் வீடு. மூன்றில் மாந்தி இருக்கார் அப்படின்னா மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய மாந்தி என்ன செய்வார்? ஒரு நல்ல மிகப்பெரிய மனோ தைரியத்தை கொடுக்கிறார்.
அதே போல் பண தேவைகளுக்காக பெரிய அளவில் உழைப்பை ஏற்படுத்துகிறார். நமக்கு பணம் வேணும், நிறைய பொருள் சேர்க்கணும், இந்த எண்ணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, இதற்கான முயற்சிகளை நிறைய செய்ய வைக்கிறார். அப்போ என்ன ஆகுது? நமக்கு ஏதோ ஒரு வகையில் பொருள் சேர்ந்தா போதுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 3ல் மாந்தி இருந்தார்னா நல்ல தைரியசாலி, அதே போல் பணம் சேர்க்கக்கூடிய மிக அதிகமான ஆற்றல் கொண்டவங்க, ரொம்ப அதில் தீவிரமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் பணம் சேர்ந்தா போதும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இது ஒரு கிரகத்தை மட்டும் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்கக்கூடாது. மற்ற லக்னம் கொண்டு பலன் எடுக்கணும், அவருடைய நட்சத்திரம் கொண்டு பலன் எடுக்கணும். நாம் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு மாந்திங்கிற கிரகம் 3ல் இருந்தா அப்படிங்கிறத தான் நாம் பேசுகிறோம். ஆகையினால அந்த ஒரு ஸ்தானத்தில் மாந்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆய்வு செய்து பேசுவோமே. சரி, இதில் குறிப்பாக பாருங்களேன், இன்னைக்கு சூழ்நிலையில் இந்த மதுபானத்தால் உயிரிழப்புக்கள் நிறைய நடக்குது இல்லையா? இந்த சாராயம் குடிக்கிறாங்க, நல்ல சாராயமோ கள்ள சாராயமோ எது குடிக்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்மளுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மதுபானங்கள்ல என்ன செய்யும், நம்முடைய உடம்பை பாதித்து நாம் பாதிக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பமும் பாதிக்கும். ஆகையினால முடிஞ்ச வரைக்கும் இந்த மதுபான பழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்திக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதிலிருந்து நமக்கு ஒரு மாற்றம் வேணும். சரி, இப்போ குடிப்பவங்களுக்கே நம்ம இப்படி சொல்கிறோமே, குடிக்கிறவங்களுக்கே உடல் பாதிக்கும்னு சொல்கிறோம், அவர்களுடைய குடும்பம் பாதிக்கும், இது மரணமெல்லாம் ஏற்படுவதை கூட சமீபமாக நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இந்த மதுவால் மரணங்கள் நடக்கிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? எவ்வளோ விஷயங்களை நாம் தினமும் தினமும் எத்தனை விஷயங்களை நம்ம படிக்கிறோம். சரி, நமக்கு ஜாதகங்களை கொண்டு ஆய்வு செய்யும்போது இந்த 3ல் மாந்தி இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள், மது தயாரிக்கக்கூடியவர்களாக கூட போகக்கூடிய எண்ணங்கள் உருவாகுமா. மதுபானத்தை தயாரிக்கிறது, அது நல்ல சாராயமோ கெட்ட சாராயமோ ஏதோ ஒன்று. ஆனால் இது யாருக்கெல்லாம் இந்த மனோபலம் இருக்குது, யாரெல்லாம் இந்த அளவுக்கு முடிவுக்கு போகிறாங்கன்னா, 3ஆம் வீட்டில் மாந்தியோ அல்லது மூன்றுக்குரியவனோடு மாந்தியோ மூன்றாம் வீட்டிற்குரியவனுடைய நட்சத்திரத்தில் மாந்தியோலாம் இருந்ததுன்னா இவங்களுக்கு பொருள் சேர்க்கணும். அது எந்த வகையாக இருந்தால் என்னன்னு இது போல மதுபானங்களை தயாரிக்கிறது அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் வீட்டோடு மாந்திக்கு தொடர்பு ஏற்படக்கூடிய ஜாதகர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுக்கு ஒரு பொதுவாகவே ஒரு நல்ல தைரியமிக்க மனிதர்கள் இந்த மாந்தி மூன்றில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா தைரியஸ்தானம் இல்லையா, தைரியஸ்தானத்தில் மாந்தி போய் உக்காந்துன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் இருக்கும். எது நடக்கிறத பற்றியும் பெரிய அளவில் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
அதே போல் பொருள் சேர்க்கிறதுல மட்டும்தான் கவனம் இருக்கும். எதை செய்தால் என்ன, பொருள் சேர்ந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் நல்லா சிந்திச்சு பாருங்களேன், பொருள் சேர்ந்தால் போதுமா? வாழ்க்கை இதுதானா? நாம் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை செய்கிறோம், இது புண்ணியமாக கர்மாவாவா நமக்கு சேரப்போகுதா? எவ்வளோ விஷயங்கள் ஆய்வுக்கு இருக்குது. பொருள் மட்டும் வாழ்வினுடைய நோக்கம் இல்லை. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மதுபான ஆலைகள் வச்சுருக்கிறாங்க, இல்லை ஒரு இந்த மாதிரி சட்டவிரோதமாக மதுபானங்கள் தயாரிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் இந்த மாந்தியினுடைய முக்கியத்துவம் மூன்றாம் வீட்டோட தொடர்பு இருக்கும். இது ஒரு கிரகத்தை மட்டுமே ஆய்வு செய்கிறோம். இன்னும் கிரகங்கள் ஆய்வு செய்யணும். சந்திரன் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிரன் எங்கே இருக்கார், ராகு எந்த இடத்துல இருக்கிறார், நிறைய விஷயத்தை ஆய்வு செய்யணும். பொது பலனாக இந்த மாந்தியை வைத்து கொண்டு ஒரு குறிப்பெடுக்கிறோம்னா மூன்றில் மாந்தி இருப்பது மதுபான ஆலைகளை உருவாக்கக்கூடியவர்களாகவும், அங்கே அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இந்த மதுபான ஆலைக்கும் தொடர்பு இருக்கிறவங்களாகவும், திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக மதுபானத்தை தயாரிக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்கங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறிப்புகள் இருக்குது. இதை நிறைய நான் சொல்வதை மட்டும் தனியாக எடுத்துக்க வேண்டாம், அவர் அவர்களுடைய ஆய்வுக்கும் இந்த விஷயங்களை நிறையா எடுத்துக்கணும். மதுபானங்கிறது உயிருக்கு கேடான விஷயந்தான். அதே போல் இந்த நம்மளுடைய உடல் மட்டும் பாதிக்கிறதல்ல, நம்முடைய குடும்பமும் இதனால் பாதிக்கும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் பாதிக்கும், நம்முடைய தொழில் பாதிக்கும், எவ்வளோ விஷயங்கள் பாதிப்பாக இருக்குது. இதிலெல்லாம் இருந்து ஒரு மாற்றம் ஏற்படணும். ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த ஆள் மனதில் பொருள் மட்டும்தான் தேவைங்கிற சிந்தனை நீங்கிடணும். மனிதர்களுடைய ஒவ்வொரு உயிரும் ரொம்ப முக்கியங்கிற எண்ணம் வரணும். அப்போ தான் ஒரு மாற்றம் நிகழும். அது ஒவ்வொருவருக்கு உள்ளும் நிகழும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறோம், கொஞ்சம் தியானம் செய்யுங்க, கொஞ்சம் சுவாச பயிற்சி செய்யுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், மக்களோடு நிறைய தொடர்பில் இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் முடிஞ்ச வரைக்கும், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அன்போடையும் கருணையோடையும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்தோம்னாவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், தவிர்த்துருவோம். யாருக்காவது ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, மாந்தி 3ல் இருக்குன்னா சின்ன வயசுலேருந்து அவங்கள என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் தியானம், கொஞ்சம் இந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக கற்றுக்கிட்டாங்கன்னா எண்ணம் இந்த மாதிரிலாம் போகாது. எல்லோருக்கும் இந்த பலனை சொல்லலை, ஏன்னா இந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சுட்டு ஆய்வு செய்யக்கூடாது. மற்ற கிரகங்களும் அதற்கு சார்ந்ததாக இருந்ததுன்னா இந்த போன்ற பலன்கள் எல்லாம் நடக்க தான் செய்யும். சரி, உலக மக்களினுடைய நன்மையும் அவசியம். எல்லோருடைய எண்ணத்திலும் ஒரு மாற்றம் வரட்டும். பல முன்னேற்றமான சூழ்நிலை இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை வரட்டும். நல்ல நல்ல விஷயங்களுக்கு இந்த தைரியமும் இந்த முயற்சியும் பயன்படட்டுங்கிறத நாமளும் இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம்.
சரி, இன்றைக்கி இந்த மாந்தி 3ல் இருக்கிறத பற்றி பேசணும். இனி தொடர்ந்து இந்த மாந்தியினுடைய குறிப்புகளை கொஞ்சம் நிறைய விஷயங்கள் ஆய்வாக பேசுவோமே. சரி, நம்மளுடைய போதி மையத்தில் கேரள சோழி பிரசன்னம் இதை பாடமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் இருக்குது. இதை பாடமாக படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்கு நாம் தியான பயிற்சி, சுவாச பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்தையும் சேர்த்து எடுக்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்மோட தொடர்பு கொள்ளுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் பலன். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.